எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன விரும்பி கேட்டாலும் அதை வெறும் 11 நாட்களில் உங்களுடைய கைக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பிரபஞ்ச ரகசியத்தை பற்றி இந்த வீடியோ பதிவில் நான் சொல்ல போகிறேன். இந்த குறிப்பிட்ட டைமிங்கில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த ஒரு மெத்தடை பயன்படுத்தும் பொழுது அவர்கள் இந்த பிரபஞ்சத்திடம் என்ன கேட்டாலும் அதை இந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து கொடுக்கும். இந்த பிரபஞ்சம் என்பது மிகப்பெரிய ஒரு இறை சக்தி. இந்த பிரபஞ்சத்திடம் நாம் எதை கேட்டாலும் அது நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். ஆனால் அதற்கான நேர காலங்கள் என்று இருக்கிறது. அது தெரியாமல் இருக்கும் பொழுது தான் நமக்கு பிரச்சனைகள். சரிங்களா? சரியான அந்த டைமிங்கில் அந்த பிரபஞ்ச சக்தியோடு நாம் தொடர்பு கொண்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய ஆசை உடனடியாக நிறைவேறும். அப்படி பிரபஞ்சம் எந்த டைமில் முழிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த பிரபஞ்சம் ரெண்டு வேலைகளில் முழிச்சுக்கிட்டு இருக்கு. முதல் வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய அதிகாலை 3:30 மணியில் இருந்து 5 மணிக்குள் இந்த டைமிங். ரெண்டாவது சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய மதியம் 12:45 மணியிலிருந்து 1:15 மணி வரைக்கும் இருக்கிற டைமிங்கை அபிஜித் நட்சத்திர நேரம் என்று சொல்லுகிறோம். இந்த ரெண்டு வேளையில்தான் இந்த பிரபஞ்சம் விழித்து கொண்டு இருக்கிறது. கரெக்டாக இந்த டைமிங்கில் நமக்கான ஆசைகளை இந்த பிரபஞ்சத்திடம் மனமுருகி கேட்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் அதை நிறைவேற்றி கொடுக்கும். உங்களுக்கு அடுத்த கேள்வி எழலாம், இதை நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா, நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்து பயனடைஞ்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்கலாம். நான் இந்த ரெண்டு நேரத்தையுமே முயற்சி பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பிரம்ம முகூர்த்தத்தை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அதிகாலை 3:30 மணியில் இருந்து 5 மணிக்குள் இந்த டைமிங்கில் நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம், அது எனக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் கஷ்டப்பட்டு தவமிருந்த விஷயத்தை நான் கேட்டு எனக்கு அது கிடைத்திருக்குது. ஒன்று, சமீப காலத்தில் ஒரு ஆன்மீக நண்பர் மூலமாக இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் எனக்கு தெரியப்படுத்தி அந்த டைமிங்லையும் நான் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் பிரார்த்தனை செய்து எனக்கு என்னுடைய ஆசை 11 நாட்களில் நடந்தது.
இது உண்மையா அப்படின்னு கேட்டால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை பற்றியும் இந்த அபிஜித் நட்சத்திரத்தினுடைய சிறப்புகளுக்கும் சாட்சி நானே. அதனால் மனசு தொய்வடையாமல் ஸ்ரத்தையோட முழு மனதோட இந்த பிரார்த்தனையை வைங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எப்படி இந்த பிரார்த்தனையை வைப்பது, இதற்கு ஏதாவது கட்டுப்பாடுகள் இருக்கா அப்படின்னு கேட்டால், மொத விஷயம், இதற்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. அசைவம் சாப்பிட்டும் இதை செய்யலாம், உடல் சுத்தம் இல்லாமலும் செய்யலாம். அதே மாதிரி நீங்கள் எல்லா நேரங்களும் எல்லா சமயங்களிலும், நல்ல நேரம் கெட்ட நேரம்னா நீங்கள் பார்க்க தேவையில்லை, கரெக்டாக இந்த டைமிங்கில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்களுடைய மனசில் எப்படியான விஷயங்கள் இருந்தாலும் சரி, அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு கரெக்டாக இந்த பிரம்ம முகூர்த்தத்திலையும் அபிஜித்து நேரத்திலையும் இதை ட்ரை பண்ணுங்கள். எந்த கட்டுப்பாடுமே கிடையவே கிடையாது. எந்த நாளும் ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? இதை எப்படி ட்ரை பண்ணும் அப்படின்னு நான் இப்போ சொல்லித்தரேன். நீங்கள் என்ன வேண்டும் என்று முதலில் தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ உதாரணத்துக்கு வீடு வேண்டும் அப்படின்னு நீங்கள் ஒரு ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொன்னால், கரெக்டாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எழுந்து கொள்ள வேண்டும். அதிகாலை 3:30 மணியிலிருந்து 5 மணிக்குள், அதுதான் பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த டைமிங்கில் நீங்கள் எழுந்திரிச்சுக்கோங்க. நீங்கள் நான் முன்னாடி சொன்ன மாதிரி குளிக்கலாம் தேவையில்லை, ப்ரஷ் கூட பண்ணணுங்கிறது இல்லை. அப்படியே உக்காந்துட்டு உங்களோட கட்டிலில் உக்காந்துட்டு அல்லது படுத்துட்டு எப்படினாலும் சொல்லலாம். கண்களை மூடிட்டு எனக்கு வீடு வேண்டும், எனக்கு வீடு வேண்டும், எனக்கு வீடு வேண்டும் என்று 11 முறை சொல்லுங்கள். 11 முறை சொல்லிய பிறகு அந்த வீடு உங்களுக்கு கிடைத்தால், நீங்கள் வீடு கட்டுனீங்கன்னா எந்த மாதிரியான சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க, காட்சிப்படுத்துங்க. நீங்கள் வீடு கட்டின மாதிரியும் அந்த வீடுக்குள்ளே குடியேற மாதிரியும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரியுமான காட்சிகளை மனதிலே ஏற்படுத்துங்கள். எப்பொழுதுமே விஷுவலுக்கு பவர் அதிகம், காட்சிப்படுத்துதலுக்கு பவர் அதிகம். ஸோ நீங்கள் காட்சிப்படுத்துங்க. இதை நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யுங்க. அதே விஷயத்த மதியானம் 12:45 1:15 அந்த டைமிங்லையும் செஞ்சுருங்க. நான் ஆஃபீஸில் இருப்பேன், நான் பிஸியாக இருப்பேன் அப்படிங்கிறதால ஒரு 2 மினிட்ஸ் ஒதுக்கி 11 முறை சொல்லி அந்த விஷயத்தை கொஞ்ச நேரம் விஷுவல் பண்ணுங்கள். ஒரு 5 நிமிஷம் மட்டும் செய்யுங்க, அதிகமாக கூட தேவையில்லை. ஏன்னா நீங்கள் காலை பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சிடலாம். மதிய வேலையில் சில பேர் ஜாப் போகிறாங்க, என்னங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி, எப்படி வேலையாக இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் நாம் நம்மளுக்காக இந்த பிரபஞ்சத்துக்காக ஒதுக்கலாம் இல்லையா? நீங்கள் கேளுங்க. இந்த 2 டைமிங்களையும் 11 முறை சொல்லுங்கள். ஒரு 5 நிமிஷம் இமேஜினேஷன் பண்ணுங்கள், விஷுவல் பண்ணுங்கள், காட்சிப்படுத்துங்க. ஏதாவது ஒரு ஆசையை மட்டுமே மனதில் நினைத்து செய்யுங்கள். சில பேர் 2-3 ஆசையை மனதில் நினச்சிட்டு செய்யலாமான்னு கேட்பாங்க. இல்லை, ஏதாவது ஒரு ஆசையை மனதில் நினச்சிக்கிட்டு செய்யுங்க. ஒவ்வொன்றா செய்து பலனை எதிர்பாருங்க. உங்களுடைய ஆசைக்கு தகுந்தாற் போல உங்களுக்கு நிறைவேற டைமிங்கும் கொஞ்சம் நீடிக்கலாம்.
இப்போ நான் ஆசைப்பட்டது ரொம்ப ஒரு சாதாரண விஷயந்தான். ஆனால் அது ரொம்ப நாள் எனக்கு கிடைக்காம இருந்தது. இதை செஞ்சு எனக்கு ஒரு 11 நாட்களில் கிடைச்சது. சில பேருக்கு 20 நாட்கள், 21 நாட்கள். ஆனால் கண்டிப்பாக ஒரு மண்டலம் என்று சொல்லக்கூடிய 48 நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கான விஷயம் உங்களுக்கு வந்தே தீரும். நீங்கள் என்ன ஆசைப்பட்டு கேட்டீங்களோ அதை அந்த பிரபஞ்சம் உங்கள் கைக்கு கொண்டு வந்து கொடுக்கும், கொடுத்து தான் ஆகணும். சரிங்களா? இந்த ரெண்டு டைமிங்கும் ரொம்ப ரகசியமான நேரம். நீங்கள் இப்போ இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க, ட்ரை பண்ணி பார்த்து பயனடையுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.